வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம் பார்க்கலாங்க. இது வந்து படிக்கோலம், சிம்பிள் படிக்கோலம். பார்க்குறக்கு அழகாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதுவே வாசல் பெருசாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டால் இந்த கோலம் இன்னும் அழகாக இருக்குங்க. பெரிய வாசலாக இருந்தால் நல்ல பெரிய பெரிய கோலமாக போட்டு வீடியோ கொடுக்கலாம். சின்ன வாசலுங்கிறனால அதுக்கு தகுந்த கோலம் தான் போடுறேங்க. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைம் பெருசாக போட்டு வீடியோ கொடுப்பேன். நான் பெரிய கோலத்தை விட சின்ன கோலம் தான் நிறைய பேர் விரும்புகிறாங்க. அதனால் சின்ன கோலமாக கொடுத்துருக்குறேங்க. இது வந்து கலர் தாங்க, மெரூன் கலர். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த கலரே எனக்கு கிடைக்கலிங்க. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை சிக்ஸ் இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிள் கோலம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனல் இருக்கிற மற்ற கோலங்களையும் பாருங்கள். நிறைய கோலங்கள் கொடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி சிம்பிளான கோலம், அழகான கோலங்கள். இதுவும் அழகாக தான் இருக்குங்க. இதோட ஃப்ளவர் கோலம், பூ கோலம் நிறையா கொடுத்துருக்குறேன். பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். என்னோட இந்த இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், சுவை 6 இந்த 3 சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கலர் கோலம் உங்களுக்கு வேணும்னா ஈஸி கலர் கோலத்தில் நிறையா கலர் கோலங்கள் கொடுத்துருக்குறேங்க. இதில் அப்பப்போ கலர் கோலம் கொடுப்பேன், அப்பப்போ காவி கலர் கோலம் கொடுப்பேங்க. இது பார்த்திங்கன்னா காவி கலர் இல்லை, இது வந்து கலர் தாங்க, கலர் கோலம் தாங்க இது. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சிம்பிளான கோலங்கள், பெரிய கோலங்கள் எல்லாமே இருக்குது. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.